தமிழ்நாடு விவசாயிகள் சங்கம் சார்பில் பழைய பேருந்து நிலையம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தமிழ்நாடு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி குடியாத்தம் பழைய பேருந்து நிலையம் அருகில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. வட்ட தலைவர்கள் நடராஜன், தசரதன் ஆகியோர்கள் தலைமை தாங்கினர். இதில் சிறப்பு அழைப்பாளராக விவசாய சங்கத்தின் மாவட்ட செயலாளர் சாமிநாதன் கலந்து கொண்டு பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினர். மேலும் வன விலங்குகள் தொல்லையிலிருந்து விவசாயிகளை பாதுகாத்திட வேண்டும், கேரள மாநிலம் போன்று காட்டு பன்றிகளை கட்டுப்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும், யானை வழித்தடம் என்ற பெயரில் விவசாயிகள் விள நிலங்களில் வெளியேற்றுவதை கைவிட வேண்டும், குடியாத்தம் மோர்தானா அணையை சுற்றுத்தலமாக அறிவித்திட வேண்டும், பேர்ணாம்பட்டு பத்தலப்பள்ளி அணை கட்டும் பணியை விரைந்து துவங்கிட வேண்டும், குடியாத்தம் கால்நடை சந்தையை மீண்டும் துவக்க வேண்டும், தட்டப்பாறை தங்கவேல்பட்டியில் கிளை கால்நடை மருத்துவமனை அமைத்திட வேண்டும், கருணீக சமுத்திரம் ஆலத்தூர் ஏரியில் விவசாயிகள் வண்டல் மண் எடுக்க அனுமதி வழங்க வேண்டும், ஓசூரில் உள்ளது போன்று குடியாத்தம் பகுதியிலும் யானை விரட்டும் குழுவை துவங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பேசினார். இதில் சிஐடியு நிர்வாகிகள் சரவணன், சிலம்பரசன், விவசாய சங்க மாவட்ட தலைவர் குணசேகரன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மருத்துவ கால்நடை மருத்துவ நிலையம்
கால்நடை மருத்துவ நிலையம்
துவங்கிடுக, துவங்கிடுக.
துவங்கிடுக, துவங்கிடுக.
வழங்க ஆதி திராவிட மக்களுக்கு பேரணாம்பட்டு தாலுகா கார்கூர் மனை பட்டா கொடுத்த இடத்தில்
மலை பட்டா கொடுத்த இடத்தில்
சர்வே செய்து தொகுப்பு வீடு கொடு, கட்டிக்கொடு,
கட்டிக்கொடு, கட்டிக்கொடு.
வழங்க வேண்டும், வழங்க வேண்டும். செய்.
பதிவு செய், பதிவு செய்.
இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக
இருபது ஆண்டுகள் முன்னர் விநாயக மக்கள்,
குடியாத்தம் தாலுகா விநாயகபுரம் கிராம மக்கள்,
விநாயகபுரம் கிராம மக்கள்,
ஜீவா நகர் கிராம மக்கள்.